Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நூறு நாள் ஜெபத்தினுடைய இந்த மூன்றாவது நாள் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே நாம் ஆண்டவரிடத்திலே ஞானத்திற்காக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய தேவன் ஞானம் கேட்கிறவர்கள் மேல் பிரியப்படுகிறவர். எப்படி சாலோமோன் ஞானம் கேட்ட உடனே கேளாத ஐஸ்வர்யத்தையும் சேர்த்து கொடுத்தாரோ, அதே போல நீங்கள் ஒவ்வொரு ஞானத்திற்காக ஜெபிக்கும் போது மற்றதையும் சேர்த்து உங்களுக்கு தருவார் என்று நான் உண்மையாய் நம்புகிறேன். இந்த நூறு நாட்களும் உங்களுடைய ஜெபக்குறிப்புகளுக்காய் கண்டிப்பாக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வாராக. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு ஞானத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தை நான் எதிர்பார்த்த போது ஆண்டவர் வந்து ஒரு வசனத்தை எனக்கு காண்பித்தார். வாசிக்கலாம். நீங்கள் வந்து ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தினுடைய நீங்கள் வந்து இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதல் ராஜாவை கொடுத்த சவுலனுடைய ஒரு ஞானத்தை குறித்து தான் நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை அங்கீகரித்தார். நிறைய ஜனங்கள் அவனை அங்கீகரித்தார்கள். ஆனாலும் ஒரு சிலர் பேலியாளின் மக்களாகிய சிலர் என்ன பண்ணுகிறார்னா, இவனா நம்மளை ரட்சிக்க போறான் அப்படின்னா அவனை அசட்டை பண்ணி எதுவுமே கொண்டு வராம அவனை அசட்டை பண்ணினார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் சவுல் அதற்கு எது என்ன செய்தார் அப்படின்னா, அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவனுக்கு ராஜ பதவி இருக்கிறது, அவனுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த இடத்துல யார் இப்படி பண்றாங்க, யார் இப்படி சொல்றாங்க, அவங்கள வர சொல்லுங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த சவுலுக்கு இந்த இடத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய ஞானம் என்னவென்றால் அதை கண்டுக்கவே இல்லை. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சில காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து கண்டுக்காம தான் விடணும். அவ சிலர் வந்து இதுல ரொம்ப மோசமாய் அப்படின்னா எல்லாத்தையும் ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு எல்லாத்திற்காகவும் கோவப்பட்டு எல்லாத்துக்காகவும் ரொம்ப சென்சிட்டிவா நீங்க நம்ம பிஹேவ் பண்ணோம்னா இந்த உலகத்திலே நம்மால் வாழவே முடியாது. ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விசை வந்து எனக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியர், அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊர் ஊராய் போய் அவர்கள் வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்திலே அவர்கள் போகும்போது அவர்களுடைய டீமை வந்து முன்னாடி அனுப்பி அந்த ஏரியாவிலே இருக்கிறதுலே ஒரு பெரிய ஒரு திருச்சபையினுடைய போதகரிடத்துல போய், இந்த நாள் ஐயா இந்த மாதிரி வர்றாங்க, நீங்க கொஞ்சம் அவைலபிளா வச்சுக்குங்க, நீங்க வர முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே என்னமோ தெரியல, அந்த ஊழியக்காரருக்கு ஒரு பெரிய கோபம் வந்துச்சு. என்ன, அவன் அங்கே இங்கே ஏமாத்துறதுன்னு பத்தாதுன்னா இப்போ வந்து நாங்க இருக்கிற ஏரியாவில் வந்து அவன் வந்து ஏமாத்த வர்றானா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இந்த டீம் மெம்பர்ஸ் அத்தனை பேரும் போய் அந்த குறிப்பிட்ட அந்த ஊழியரிடத்துல இந்த மாதிரி நாங்கள் போனோம்யா, அவங்கள்ட்ட எப்படி கேட்டோம், உடனே அவங்க இந்த மாதிரி வார்த்தையை சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அந்த ஊழியக்காரர் எதுவுமே சொல்லலை. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அந்த நாள் வந்தது, அந்த கூட்டமும் வந்தது. அந்த ஸ்டேஜில் போய் அந்த ஊழியக்காரர் நிற்கும் போது இவர் கூப்பிட்டு இருந்த அந்த மனுஷன் வரவே இல்லை. ஆனால் இவர் மேடையிலே நின்று அவருடைய பேரை உச்சரித்து, இந்த பரிசுத்தவான் இந்த மண்ணிலே எத்தனையோ ஊழியத்தை செய்திருக்கிறார், அவர் நின்று ஊழியம் செய்கிற இந்த மண்ணிலே நான் ஊழியம் செய்கிறதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய செய்தியை ஆரம்பித்தார். அப்படியே நான்லாம் வியந்து போனேன். ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியா, இவ்வளோ அசுத்தமாய் பேசி இவ்வளோ ரிஜெக்ட் பண்ணி, ஆனால் முதல்ல அந்த கூட்டத்துக்கு கூட வரல, ஆனால் அவரை குறித்து பேசுகிறாங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு யாரோ ஒருத்தடத்துல ஆண்டவர் பேசுகிறார். நீங்க எல்லாத்தையும் ரொம்ப சென்சிட்டிவா எடுத்து, எல்லாத்தையும் ரொம்ப கேர் எடுத்து, எல்லாத்தையும் ரொம்ப பெருசா நினைச்சீங்கன்னா சில நேரத்தில் உங்களாலே குடும்ப வாழ்க்கையில கூட நன்றாய் வாழவே முடியாது. சில காரியத்தை என்ன பண்ணணும்னா கண்டுக்காம தான் விடணும். இந்த உலகம் அப்படிதான். அப்படின்னா நம்ம முன்னாடி வச்சு அவங்க ஒன்று பேசுவாங்க, வெளியில நம்ம இல்லாத போது இன்னொன்னு பேசுவாங்க. அதற்காக அவங்களுக்கு நம்ம மேல அன்பு இல்லை, அவங்க மோசமானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது தவறுதான். ஆனால் அந்த சூழ்நிலையில அவங்க அப்படி பேசிட்டாங்க. இப்போ அதையே நம்ம நினைச்சிட்டு நம்முடைய லைஃபை எப்படி நம்ம ஓட்ட முடியும்? அந்த கசப்பை வச்சுட்டு எத்தனை நாள் வாழ முடியும்? அதனாலே ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளும் இன்றைக்கு மூன்றாவது நாள் ஒரு ஜெப குறிப்புக்காக எல்லாரும் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்கு ஒரு கிருபை தாரும், நான் சில காரியத்தை காணாதவரை போல இருக்கிறதற்கு கிருபை தாரும். இன்னொரு வசனத்தை கூட வாசிச்சு முடிக்கிறேன். நீங்கள் அப்படியே பிரசங்கிக்கு வந்தீர்களே ஆனால், பிரசங்கி ஏழாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனம், சொல்லப்படும் எல்லா வார்த்தையும் கவனியாதே, கவனித்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திப்பதை கேள்விப்பட வேண்டியதாகும். சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே, கவனித்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திக்கிறதை நீ கேள்விப்பட வேண்டியதா இருக்கும். அப்ப ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வேலை ஸ்தலத்துல எல்லாத்தையும் நீ காது கொடுத்து கேட்டேன்னா உன்னை திட்டுறதையும் உன்னை அசுத்தமா பேசுறதான் நீங்க கேட்பாங்க. அப்போ இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, சில காரியத்தை நான் என்ன பண்ணணும்னா கண்டுக்காம விட்டுறணும். அது ரொம்ப பெருசா எடுத்துக்க கூடாது. சரி, அது பலவீனமான மனிதன் தான், இது பலவீனமானது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருபையை எனக்கு தாரும் என்று இந்த நாள் முழுக்க நம்ம அதற்காக ஜெபிக்க போறோம். இனி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாராக. சிலர் உங்களை பார்த்து மெச்சிக்குவாங்க, இவ்வளோ பேசினாங்களே, இவ்வளோ செஞ்சாங்களே, நீங்க அதை கண்டுக்கவே இல்லையே, நீங்க ரொம்ப மெச்சூர்டா நடக்கிறீங்களே, உங்களுக்கு ரொம்ப ஞானம், நீங்க அந்த இடத்துல நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து, அந்த இடத்துல யாருமே இப்படி நடக்க மாட்டாங்க, ஆனா நீங்க ரொம்ப மெச்சூர்டா நடந்துட்டீங்க, நீங்க கண்டும் காணாம மாதிரி நீங்க நடந்துட்டீங்க அப்படின்ற ஒரு பேர் சம்பாதிக்கிற வரைக்கும் ஆண்டவர் உங்களை அப்படியே நடத்துவாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த மூன்றாவது நாள் இந்த ஞானத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்க பிள்ளைங்க அநேகம் பேர் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு யார் திட்டுறாங்க, யார் பேசுறாங்க, என்ன குறித்து என்ன குறை பேசுறாங்க, அங்க பேசுறாங்களா, இங்க பேசுறாங்களா, இது எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு யோசிச்சு யோசிச்சு ரொம்ப துக்கத்தோட இருக்கிறாங்கப்பா. அத்தனை பேருக்கும் ஒரு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. இன்றைக்கு இந்த ஞானம் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் வெளிப்படுவதாக.
தகப்பனே, கமெண்ட் செக்ஷன்ல எத்தனையோ ஜெப குறிப்புகள் பாருங்க ஆண்டவரே. அந்த ஜெப குறிப்பு சாட்சிகளாய் மாறட்டும் ஆண்டவரே. இந்த நூறு நாட்கள் முடிகிறதற்குள்ள எங்க பிள்ளைகள் ஒவ்வொரு வரையும் சாட்சியாய் நீர் நிறுத்துவீராகப்பா. இன்று மாலையில நடக்கிற அந்த லைவ்ல ஆண்டவரே உங்க பிரசன்னத்தை நாங்க உணரணும். நடந்துட்டு இருக்க நடந்துட்டு இருக்கிற அற்புதங்கள் நடக்கணும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல தவறாமல் கலந்து கொள்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, amen, amen.